KANDANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். December20 2025 சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் மற்றும் பஞ்சாங்கம் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. இன்று december20 2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம் மற்றும் இந்த நாளுக்குரிய முழு விளக்கத்தை இப்போது பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க விவரம். இன்று தமிழ் மாதம் மார்கழி, திதி அமாவாசை அதிகாலை வரை இருந்து பின்னர் பிரதமை திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் மூலம், பின்னர் பூராடம். இன்றைய நாள் ஆன்மீக சிந்தனைக்கு, மன அமைதிக்கான செயல்களுக்கு மிகவும் ஏற்ற நாளாக அமைந்துள்ளது. இன்றைய ராகு காலம். இன்று ராகு காலம் காலை 9:18 முதல் 10:42 வரை. இந்த நேரத்தில் புதிய தொழில் தொடக்கம், முக்கிய முடிவுகள் எடுத்துக் கொள்வதை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நல்ல நேரங்கள். இன்று பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:54 முதல் காலை 5:42 வரை. அபிஜித் முகூர்த்தம் காலை 11:43 முதல் நண்பகல் 12:28 வரை. மேலும் மாலை அமிர்த காலம் காலை 6:22 முதல் காலை 8:08 வரை. நல்ல பலன் தரக்கூடிய நேரமாகும். இந்த நேரங்களில் வழிபாடு, முக்கியமான வேலைகள், நல்ல தொடக்கங்கள் செய்வது சிறப்பான பலனை தரும். கௌரி நல்ல நேரம். இன்று காலை நல்ல நேரம் காலை 7:30 முதல் காலை 8:30 வரை. பகல் நல்ல நேரம் காலை 10:45 முதல் காலை 11:45 வரை. மாலை நல்ல நேரம் அதிகாலை 4:45 முதல் காலை 5:45 வரை. இரவு நல்ல நேரம் காலை 9:30 முதல் காலை 10:30 வரை. இந்த நேரங்களில் வீட்டு வேலைகள், முக்கிய முடிவுகள், மந்திர ஜபம், தியானம் செய்வது நன்மை தரும். இன்றைய நாள் சிறப்பு. இன்று அமாவாசை தினம். பித்ரு வழிபாடு, தர்ப்பணம், தீபம் ஏற்றுதல், மன அமைதிக்கான பிரார்த்தனைகள் செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக அமைந்திருக்கிறது. இந்த நாளவசரத்தை தவிர்த்து அமைதியாக செயல்பட்டால் நல்ல பலன் தரும் நாளாக அமைந்துள்ளது. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் KANDANARUL சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.